ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் எல்லார் வீட்லையும் கண்டிப்பாக வந்து குட்டி பசங்க வந்து இருப்பாங்க. ஸ்கூலுக்கு போகிற பசங்களா இருக்கட்டும், இல்லை காலேஜுக்கு போகிற பசங்களா இருக்கட்டும், இல்லைனா வீட்டில் வேலை பார்க்குற அம்மாக்களாக இருக்கட்டும், இல்லை வெளியே போய் வேலை பார்க்குற அப்பாக்களாக இருக்கட்டும், அண்ணன்களாக இருக்கட்டும். ஸோ எல்லாருமே வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஷேர் மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன்னா என் சொந்த லைஃப்பில் நடந்த ஒரு மோசமான எக்ஸ்பீரியன்ஸ். இதுவரை நான் காலையில் வேலைக்கு போகும்போது இந்த மாதிரி விஷயம்லாம் என் வாழ்க்கையில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை கூட நடந்ததே கிடையாது. ஒரு நாள் காலையில் வீட்டிலேருந்து நான் வந்து ஆஃபீஸ்க்கு எப்பவும் போல் கிளம்பி பைக்கில் வந்து போய்கிட்டு இருக்கேன், வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். வேலைக்கு போய்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போய்கிட்டு இருக்கும்போது ஏர்பட்ஸ் காதில் மாட்டி நான் வந்து பாட்டு கேட்டுகிட்டே வந்து போய்கிட்டு இருந்தேன். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்னோட லெஃப்ட் லெக்கு வந்து பைக்கில் போகிறனால அந்த கியர் பக்கத்தில் இருக்கிற ஃபு ஃபுட் ரெஸ்ட்டில் வந்து வச்சிருந்தேன். வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன்ட்ட ஃபோன் பேசிட்டு போய்கிட்டு இருந்தேன். அந்த வேலை சம்மந்தமாக ஒரு விஷயம் பேசிகிட்டே போயிட்டு இருந்தேன். சடனாக வந்து என்னோட கால் பாதத்தில் ஏதோ ஒன்று உரசிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது. அது மட்டும் இல்லாமல் மழை சீசன், என்னடா காலில் உரசுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேபி நம்ம பைக்கில் ஒயரு இல்லைனா ஏதாச்சும் தூசி இல்லைனா ரோட்டில் போகும்போது இந்த குச்சி ஏதாச்சும் வந்து வண்டியில் ஏதாவது கேப்பில் மாட்டிருக்கும்னா அதுன்னு சொல்லி நினச்சேன். கிட்டத்தட்ட வந்து அது கண்டுக்காமலே நான் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வர போயிட்டேன். போனதுக்கப்புறம் அகைன் என் காலில் வந்து ஏதோ உரசிக்கிட்டே வந்து ஊந்து போகிற மாதிரி இருந்துச்சு. என்னடா இது ஒரு மாதிரி உரசிக்கிட்டே இருக்கே என்னன்னு சொல்லி காலில் எட்டி பார்க்கலான்னு பார்த்தா ஒன்றரை விரல் சைஸுக்கு பெரிய பூரா வந்து இருந்துச்சு. எங்கள் ஊரில் வந்து நாங்கள் பூரான்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து என் காலில் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த அடுத்த செகண்டே வந்து பயங்கரமாக வந்து ஒரு பதட்டத்தில் வண்டியை வந்து கண்டிப்பாக ஸ்லோ பண்ணி ஃபுட்ரஸ்ட்டில் காலை வந்து தட்டிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா தட்டும் போது கீழே விழுந்துரும்ல. அது என்ன செஞ்சிச்சு அப்படின்னா தட்டும் போது என் காலில் இல்லவே இல்லை. சரி ஒரு வேளை ஓகே போயிருச்சு போல அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து என் மனசுக்குள்ள வந்து உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு ஒரு விஷயம் வந்து என் கண்ணால் பார்க்குற வேற ஏதோ ஒன்று நடந்துருச்சு, என் கண்ணால் பார்க்குற வேற என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஊருக்கு அவுட்டரில் நான் வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு பேண்ட்டெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உதறி விட்டுட்டு செக் பண்ணேன், எதுவுமே இல்லை. ஸ்லிப்பர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸ்லிப்பரை போடுவோம்னு சொல்லிட்டு பெண்ட் பண்ணி ஸ்லிப்பரை போட்டுட்டு நம்ம காலை மடக்கும் போது பேண்ட்டுக்குள்ளே முட்டில் வந்து ஏதோ வந்து எனக்கு பட்டுருச்சு. ரைட்டு, பேண்ட்டுக்குள்ளே பூரா ஏறிடுச்சுன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. நியர்பையில் வந்து பெட்ரோல் பங்க் இருந்துச்சு. எனக்கு நல்ல வேலை இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருந்துச்சு. குயிக்காக பெட்ரோல் பங்க்குள்ளே போய் ட்ரெஸ்ஸை வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது ஒன்றரை விரலுக்கான பூரா வந்து என் காலில், அதாவது பைக்கில் இருந்திருக்கு, பைக்கில் அந்த இடத்துல கால் வைக்கும்போது காலில் ஏறி இருக்கு, முட்டில் ஏறி இருக்கு. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன சொன்னீங்கன்னா, எனக்கு நல்ல நேரமாக என்னன்னு சொல்லி தெரியல, அது என்னை வந்து கடிக்கவே இல்லை. கடிச்சிருந்தா எவ்வளோ விஷம்னு சொல்லி எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எனக்கு வந்து அந்த பூச்சி சின்னதை பார்த்தாலே எனக்கு ஆகாது. கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை விரல் சைஸு, பயங்கர பெருசு தான். பார்த்த உடனே எனக்கு அள்ளு விட்டுருச்சு. ஸோ இந்த நேரத்தில் நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா மழை சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூச்சியாக இருக்கட்டும், நிறைய வண்டாக இருக்கட்டும், அது ஒதுங்குறதுக்கு வந்து இடம் வந்து பார்க்கும். அது எந்த இடமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம பயன்படுத்துகிற ஸ்கூல் பேக்காக இருக்கட்டும், இல்லைனா சாக்ஸாக இருக்கட்டும், ஷூவாக இருக்கட்டும், ஈவன் வந்து பைக்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஒயர்ஸ் போகும்போது ஒயருக்குள்ளே போய் உட்காந்தாலும் அதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ரெய்னி சீசனில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்புறீங்கன்னா தயவு செஞ்சு பேக் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து செக் பண்ணி அனுப்புங்க. வேலைக்கு போகிற ஆட்கள் பைக்கை கம்ப்ளீட்டாக வந்து செக் பண்ணிட்டு போடுங்க. முக்கியமாக ஹெல்மெட் போடும்போது ஹெல்மெட்டுக்கு சைடில் ஸ்பாஞ்சுக்கு பின்னாடி ஏதாச்சும் பூச்சி ஏதாவது இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு போங்க. என்னோட லைஃப்பில் நடந்த மோசமான எக்ஸ்பீரியன்ஸ் காலையில் எட்டு மணிக்கு வேலைக்கு போகும்போதே சொல்லணும்னு நினச்சேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ, யாரெல்லாம் வீட்டில் குட்டி பசங்க இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணி கார்லேயே ட்ராவல் பண்ணி வேலைக்கு போகிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு நடந்த விஷயத்தை ஒரு நாலு பேருக்கு சொன்னால் அட்லீஸ்ட் அவங்களாச்சும் அவங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு சொல்லி ஒரு சில பேர் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.